கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, உடலில் உள்ள உறுப்புகள் ஒவ்வொன்றும் தங்களுக்குள் முக்கியமானது எது என்ற கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருந்தன. சரியான விடை கிடைக்காததால் படைத்தவரையே அணுகின. உடலை விட்டு எது நீங்கும் போது உடல் மிக மோசமான நிலையில் விட்டுவிடப்படுமோ அதுவே முக்கியமானது என்று கடவுள் பதிலளிக்கின்றார். உடனே நாக்கு உடலை விட்டு வெளியேறியது. ஒரு ஆண்டுக்கு பின் மீண்டும் வந்து, நான் இல்லாமல் எப்படி இருந்தீர்கள் என்று மற்ற உறுப்புகளை கேட்டது. ஊமையாக பேசும் திறனற்று இருந்தோம், அவ்வளவுதான், மற்றபடி எல்லாம் வழக்கம் போல நடந்தது என்று ஏனைய உறுப்புகள் பதில் அளித்தன. இதை அறிந்ததும் நாக்கு உடலோடு இணைந்து கொண்டது. பிறகு கண் உடலை விட்டு வெளியேறியது. 6 மாதம் கழித்து வந்து, நான் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று கேட்க, பார்வையற்று இருந்தோம், மற்றபடி வேறு எந்த பாதிப்பும் இல்லை என்று மற்றவை பதிலளித்தன. உடனே கண் உடலோடு ஒட்டிக்கொண்டது. இவ்வாறு காது, கை, கால் என்று ஒவ்வொன்றாக வெளியேறி தாங்கள் இல்லாமல் உடல் இயங்கியதை அறிந்து கொண்டன. இறுதியாக உயிர் சொன்னது, சரி, நான் உடலை விட்டு வெளியேறப் போகிறேன். இதை கேட்டதும் உறுப்புகள் அனைத்தும் ஒரு கணம் சிந்தித்தன, திகைத்து நின்றன. உயிர் இல்லை என்றால் உடல் உறுப்புகள் எல்லாம் இருந்தும் என்ன பயன்? எனவே அனைத்தும் ஒரு சேர உயிரை பார்த்து, உயிரே உயிரே போகாதே என்று கெஞ்சின. உடனே உயிர் சிலிர்த்து கொண்டது. நானே மிகவும் முக்கியமானவன் என்றது. ஆமன் பார்ந்தவர்களே, உடலை விட்டு உயிர் பிரிந்தால் உறுப்புகள் சிதைந்துவிடும், செயலற்று அழிந்துவிடும். நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள் என்று 1 கொரிந்தியர் அதிகாரம் 12 வசனம் 27 வாசிக்கின்றோம். கிறிஸ்துவின் மறையுடல் பற்றிய திருத்தூதர் பவுலின் சிந்தனை ஆழமானது. அந்த உடலின் தலையாக இருப்பவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உயிராக இருப்பவர் தூய ஆவி. ஆக இந்த தூய ஆவியார் யார்? யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் அவரின் ஆவி பிரிந்து விட்டது என்று கூறுகின்றோம். ஆவி என்பது உயிரை குறைக்கும். தூய ஆவி என்றால் தூய உயிர் என்பது பொருள். தூய உயிர் என்பது கடவுளின் உயிரை குறைக்கும். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே புனித பவுல் அடிகளார் தூய ஆவியார் நமக்குள் உயிராய் இருக்கின்றார் என்று கூறுகின்றார்.
நம் அன்றாட வாழ்க்கையிலே பல அடையாளங்களை பயன்படுத்துகின்றோம். ரயிலில் பச்சை கொடி காட்டப்பட்டால் வண்டி போகலாம் என்று பொருள். சிவப்பு கொடி காட்டப்பட்டால் வண்டி நிற்க வேண்டும் என்று பொருள். ஒவ்வொரு அடையாளத்திற்கும் ஒரு பொருள் உண்டு. தூய ஆவியாரை சுட்டி காட்டும் 5 உண்மைகள் எவை என்று நாம் இன்று சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். முதலாவது புறா. லூக்கா அதிகாரம் 3 வசனம் 22. புறா உண்டாக்குதலுக்கு அடையாளம். இதனால் தான் கடவுள் உலகை உண்டாக்குவதற்கு முன் நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைவாடி கொண்டிருந்தது என்று திருவிவிலியம் கூறுகின்றது. புறா அதன் முட்டைகளின் மீது அமர்ந்து அடை காக்கும் போது புதிய புறா குஞ்சுகள் வெளியே வருகின்றன, புதிய படைப்புகள் உண்டாகின்றன. ஆக தூய ஆவியார் என்பவர் புதிய உயிரை உண்டாக்குகின்றவர். புதியவை அனைத்திற்கும் அவர் சொந்தக்காரர். நாம் பழைய மனிதர்களாக வாழாமல் புதிய மனிதர்களாக வாழ தூய ஆவியானவரிடம் மன்றாட இன்றைய நாளிலே நாம் அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவது தண்ணீர். யோவான் அதிகாரம் 4 வசனம் 14. நமக்குள்ளே பொங்கி எழும் ஊற்றுதான் தூய ஆவியார். ஊற்று எப்படி நமது தாகத்தை தீர்க்கின்றதோ அதே போல தூய ஆவியார் நம் உள்ளங்களில் இருக்கும் கவலைகள், ஏக்கங்கள் அனைத்தையும் போக்குபவர் என்ற மகிழ்வில் நாம் அவரை நோக்கி மன்றாட அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவது காற்று. திருத்தூதர் பணி அதிகாரம் 2 வசனம் 2. காற்று உயிருக்கு அடையாளம். உள்ளே போகும் மூச்சு வெளியே வர மறந்தால் நம் வாழ்வு அவ்வளவுதான். ஆக தூயாவி உயிர் அளிப்பவராக இருக்கின்றார் என்பதை என்று சுட்டி காட்டுகின்றது. நான்காவது நெருப்பு. திருத்தூதர் பணி 2ஆம் அதிகாரம் வசனம் 3. நெருப்பு எரித்தலுக்கு அடையாளம். தூய ஆவியார் என்பவர் எரிப்பவர். நமக்குள் பாவம் இருந்தால் நாம் தூய ஆவியானவரை நோக்கி மன்றாடுவோம். அவர் நமது பாவங்களை எல்லாம் எரித்து விடுவார். நாம் ஊன் இயல்பை கொண்டிராமல் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருக்க நமக்கு உதவி செய்வார் என்ற சிந்தனையை கொடுக்கின்றார். ஐந்தாவது நாவு. திருத்தூதர் பணி அதிகாரம் 2 வசனம் 3. நாக்கு பேச்சுக்கு அடையாளம். ஆகவே ஆவியார் நமக்கு பேசும் வரத்தை தருபவர். தூய ஆவியார் திருத்தூதர்கள் மீது இறங்கி வந்ததால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கின என இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது. எனவே புதிய உயிரை உண்டாக்குகின்றவர், நமது தாகங்களை தீர்ப்பவர், நமக்கு உயிரை கொடுப்பவர், நம் பாவங்களை சுட்டெரிப்பவர், நம்மை இனிதே பேச வைப்பவர். தூய ஆவியார் என்பவர் புதிய உயிரை உண்டாக்குகின்றவர், நமக்கு உயிரை கொடுப்பவர் என்ற சிந்தனையிலே நாம் வாழ இன்றைய நாள் நம்மை அழைக்கின்றது.
அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியாரின் 5 உண்மைகளுக்கு அடுத்ததாக நாம் சிந்திக்க இருப்பது தூய ஆவியாரின் 4 பணிகள். முதலாவது தூய்மை ஆக்குதல். இன்றைய முதல் வாசகத்திலே தூய ஆவியானவர் பெந்தேகோஸ்து நாளிலே இறங்கி வருகின்ற போது சாதாரண மீனவர்களையும் வரி தண்டுபவரையும் தூய ஆவியானவர் உருமாற்றம் செய்கின்றார். இது ஒரு சாதாரண மாற்றம் அல்ல, உள்ளார்ந்த மாற்றம், உள்ளங்கள் தூய்மையாக்கப்பட்ட மாற்றம். இயேசு சொன்ன அனைத்தையும் மறந்து தங்கள் வாழ்வை பற்றி கவலைப்பட்டு நம்பிக்கை இழந்து ஊனியல்பு மூலம் வாழ்ந்து கொண்டிருந்த உள்ளங்களை தூய்மைப்படுத்திய ஒரு மாற்றம். இதைத்தான் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே அதிகாரம் 6 வசனம் 13 சொல்வார், நீங்களும் எவ்வாறு தான் இருந்தீர்கள், இயேசு கிறிஸ்துவின் பெயராலும் கடவுளின் பெயராலும் கழுவப்பட்டு தூய்மையாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். இன்றைக்கு இந்த தூய ஆவியால் கழுவப்பட்டு நாம் அனைவரும் தூய்மையாக்கப்படுகின்றோம். இந்த ஆவியானவர் நம்மில் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பதை உணர இன்றைய நாள் அழைப்பு விடுக்கின்றது. உலக போக்கில் வாழ்ந்து நாம் பாவம் செய்யும் போது தூய ஆவியானவரின் அருட்கரத்தை நாம் பெற்று நம்முடைய வாழ்வானது ஒளியாக மாறும் என்ற நம்பிக்கையை இன்று தூய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்றார். எங்கெல்லாம் தூய உள்ளங்கள், நன்மைகள், நல்ல செயல்கள் நிறைந்திருக்கின்றதோ அங்கெல்லாம் தூய ஆவியானவர் இருக்கின்றார் என்கின்றது இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள். அதனால்தான் நன்மை நினைக்கின்ற மனிதரிடத்தில் தூய ஆவியானவர் இருக்கின்றார். இரண்டாவது வழிநடத்துதல். யோவான் அதிகாரம் 16 வசனம் 13 தூய ஆவியானவர் உண்மையை நோக்கி வழிநடத்துவார் என்பதை பற்றி குறிப்பிடப்படுகின்றது. சீடர்கள் ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையை வாழ்வாக்குவதற்கு உடன் இருந்தவர் தூய ஆவியானவர். புனித பவுல் தூய ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டார். அவர் சென்ற பணித்தடங்களில் தூய ஆவியானவர் இருந்தார். புனித பவுலை வழிநடத்தினார். ஆமன் பார்ந்தவர்களே, இந்த வழி நடத்துதலின் மேன்மையை நாம் சில நேரங்களிலே உணர்வது கிடையாது. பெற்றோர் நம்மை வழி நடத்துகின்றார், ஆனால் அவர்களின் வார்த்தையை புறக்கணித்து நம்முடைய வாழ்க்கையை வாழ்கின்றோம். அதே போல தூய ஆவியானவரின் வழிநடத்துதல் நம் வாழ்வு மேம்படவே தவிர நாம் தீயவர்களாக மாற அல்ல. இதை நாம் புரிந்து கொண்டு நம்மோடு இருக்கின்றவர்களின் வழிநடத்துதலை புரிந்து வாழ முற்பட வேண்டும். மூன்றாவது ஒன்றிணைத்தல். தூய ஆவியானவர் நம்மை ஒன்று சேர்ப்பவராக இருக்கிறார் என்று இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் எடுத்துரைக்கின்றது. தூய ஆவியானவர் தன்னுடைய பணியாலும் ஒன்றிப்பாலும் திரு அவையில் ஒற்றுமையை விளைவிக்கிறார் என்கிறது. இன்றைய முதல் வாசகத்திலே தூய ஆவியானவர் மீது இறங்கி வந்தபோது அவர்கள் பல மொழிகளை பேசுகிறார்கள். இது தூய ஆவியானவர் வெவ்வேறு மொழிகளை பேச வைத்து பிரிக்கிறார் என்பது அர்த்தம் அல்ல. தூய ஆவியானவர் என்னும் கொடையின் கீழ் இந்த அகிலமெங்கும் பல மொழிகளை பேசுகின்ற வெவ்வேறு மனிதர்களும் இந்த திரு அவைக்குள் ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள் என்பதனுடைய வெளிப்பாடாகத்தான் ஒவ்வொரு சீடர்களும் வெவ்வேறு மொழியை பேசுகிறார்கள். இவர்கள் வெவ்வேறு மொழியை பேசினாலும் கிறிஸ்து என்னும் உடலோடு ஒன்றிணைந்து இருக்கின்றார்கள். அப்படியென்றால் திரு அவை கிறிஸ்து என்னும் உடலோடு ஒன்றிணைந்து இருக்கின்றது. அதை செயல்படுத்துபவர் தூய ஆவியானவரே. இன்று தூய ஆவியானவர் நம்மை ஒன்று சேர்க்கின்றார். திரு அவை என்னும் ஒரே குடும்பமாக நம்மை மாற்றுகின்றார் என்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நான்காவது, புதுப்பித்தல். தூய ஆவியானவர் திரு அவை என்றும் இளமை பொலிவோடு இருப்பதற்கு உதவுகின்றார். திரு அவைக்கு மறுமலர்ச்சியை தருகின்றார் என்கிறது இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள். தூய ஆவியானவர் புது பிறப்பின் அடித்தளமாக இருக்கின்றார். ஆண்டவர் மனிதனை படைக்கும் போது தன்னுடைய உயிர் மூச்சை ஊதி படைத்தார். அங்கே ஆவியானவரின் பிரசன்னம் இருக்கின்றது. அன்னை மரியாள் கருவில் குழந்தையை தாங்கின்ற போது தூய ஆவியானவர் துணையாக இருந்தார். அவரை புதுப்பித்தார். இயேசு தன் பணி வாழ்வை தொடங்குகின்ற போது ஆவியானவரின் பிரசன்னம் இருந்தது. கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே தூய ஆவியின் பிரசன்னம் நம்மிடம் இருக்கிறது என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஆம் அன்பார்ந்தவர்களே, இன்று நம் வாழ்வு இயங்குவது தூய ஆவியாரின் அனுகிரகத்தால் தான். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்றவர் தூய ஆவியார் அல்ல. மாறாக ஒவ்வொரு வினாடியும் நமக்குள்ளிருந்து தமது ஏவுதலால் நம்மை இயக்கி வருகிறவர் தூய ஆவியார். கிறிஸ்தவர் என்பவர் தூய ஆவியின் நிரந்தர இயக்கத்தில் விசுவாசத்தில் வாழ்கின்றவர். இந்த இரண்டாம் வாசகத்திலே பவுல் யார் கிறிஸ்தவர் அல்ல என்றும் யாம் கடவுளின் மக்கள் என்றும் எதிர்மறையிலும் நேர்மறையிலும் சொல்கின்றார். எதிர்மறையில் கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியவர் அல்ல என்கின்றார். எனவே கிறிஸ்துவை கொண்டிராதோர் கிறிஸ்தவர்கள் அல்ல. நேர்மறையில் கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் என்கின்றார். எனவே ஒருவர் கடவுளின் ஆவியால் பெற்றிருந்தால் மட்டுமே அவர் கடவுளின் பிள்ளை என அழைக்கப்பட தகுதியுள்ளவர். பாந்தவர்களே, திரு அவை என்ற குழந்தை பிறந்ததும் பேசத் தொடங்குகின்றது. அதுவும் பல்வேறு மொழிகளிலே பேசத் தொடங்குகின்றது. தூய ஆவியானவரின் வருகையால் பிறந்த திரு அவை பிறந்ததும் உலகிற்கு சொல்லித் தந்த அழகான பாடங்களில் ஒன்று, மனித இதயங்கள் இணைந்து வரும்போது மனிதர்கள் உருவாக்கிய மொழி என்ற எல்லை தேவையில்லை என்ற பாடம். பேசியவர்கள் கலிலேயர்கள், ஆனால் அவர்கள் சொன்னதை செவிமடுத்தவர்கள் பார்த்தர், மேதியர், எலாமியர் என்று பல குலத்தவர். இது எவ்விதம் சாத்தியமாகும் என்பதற்கு இன்றைய முதல் வாசகத்தின் இறுதி வரிகள் நமக்கு விடையை கொடுக்கின்றன. யூதரும் யூதம் தழுவியோரும் கிரேக்கரும் அரேபியரும் ஆகிய நாம் நம் மொழிகளிலே கடவுளின் மாபெரும் செயல்களை இவர்கள் பேச கேட்கிறோமே என்றனர். ஆம், இது எங்கள் இணைந்து பேசுவது கடவுளின் மாபெரும் செயல்கள் என்றால் அங்கு மொழியே தேவையில்லை என்பதையும் தூய ஆவியாரின் பெருவிழா நமக்கு உணர்த்துகின்றது. தூய ஆவியாரால் மனிதகுலம் ஆட்கொள்ளப்பட்டால் அங்கு உருவாகும் அழகிய வாழ்வை திரு தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே விவரிக்கின்றார். தூய ஆவியாரின் பெருவிழா வெறும் ஒரு நாள் கொண்டாட்டமாக மட்டும் இல்லாமல் நம் வாழ்வில் மாற்றங்களை உருவாக்கும் ஒரு ஆழ்ந்த அனுபவமாக மாறுவதற்கு தூய ஆவியாரின் கொடைகளை, கனிகளை பெற வேண்டும். அவ்வாறு பெறும்போது நம்முடைய வாழ்வு அழகான வாழ்வாக மாறும் என்ற சிந்தனையிலே இந்த பெருவிழாவை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம்.